ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா கருவாடு தாங்க. பாருங்கள், இது வஞ்சரம் கருவாடு. இது வாங்கிட்டு வந்தேங்க. அதுவும் கருவாட்டு மண்டியிலேயே மாங்காட்டில்.
330 கிராம்
பாருங்கள்,
1/4 கிலோ. அம்மா 1/4 கிலோ தயாரிப்பு 330 கிராம்.
நல்லா பீஸ் பீஸாக இருக்குது. இது வந்து கால் கிலோவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்ததுங்க. 350 கிராம் இருந்தது. அது அப்படியே 560 ரூபா சொன்னாங்க.
360 ரூபா.
கால் கிலோ 400 ரூபான்னாங்க. இது 350 கிராம் இருந்ததுனால 560 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேங்க.
200.
இதை வந்து நம்ம சுடு தண்ணி காய வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சு ஒரு 5 நிமிஷம் தாங்க.
1/4 கிலோ கூட 560 ரூபா.
அதை போட்டு சும்மா அலசினாலே போதும். நல்லா அந்த மண் ஏதாச்சும் இது தூசி ஏதாச்சும் இருந்ததுனாலும் நம்மளுக்கு சீக்கிரமாக அது க்ளீன் ஆகிடும்.
இதில்
அதனால அந்த உப்பெல்லாம் கூட கொஞ்சம் சீக்கிரமாக கரைஞ்சிருங்க நம்மளுக்கு. இப்போ நாங்கள் இதை வச்சு கருவாடு தொக்கு தாங்க ரெடி பண்ண போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இங்கே பீஸ் அங்கேயே வாங்கின இடத்துலயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம்.
12க்கு 18 தான் வரும்.
இப்போ நம்ம இதை சுடு தண்ணி போட்டு சும்மா ஒரு 2 செகண்ட் இருந்தால் கூட போதும், 5 நிமிஷம் கூட வேண்டாங்க.
சீட்டு ஓப்பன் பண்ணுறாங்கல்ல, இதையும் சேர்த்து வாங்குவாங்க.
பாருங்க, இதை சுடு தண்ணி போட்டு நல்லா அலசி எடுத்துட்டோம். பச்சை தண்ணியும் போட்டு அலசிட்டுங்க. ரொம்ப அலசுனீங்கனாக்கா அது துகுள் துகுளாக ஆகிடும். அதனால கொஞ்சம் நேக்காக அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. பாருங்க, இது பெரிய சைஸ் வெங்காயம், 3 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இது தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். இது 3 பல்லு 3 முழு பூண்டு எடுத்திருக்கேன். இது பூண்டு, இந்த தக்காளி, இந்த வெங்காயம், இது தாங்க மெயின். இதெல்லாம் கொஞ்சம் நிறைய நிறைய போட்டோம்னாவே நம்மளுக்கு அந்த தொக்குக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால பாருங்கள், இப்போ நான் நல்லெண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதில் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக விடுங்க, அப்போ தான் நல்லா கருவாட்டு தொக்குக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சம் வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம். இந்த முழு பூண்டை நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. பூண்டு சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்ருவாங்க. அதனால் முழு பூண்டு போடாமல் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டு போட்டுடலாங்க. இதை நல்லா வதங்கணுங்க.
ஆஃப் பண்ணிக்கலாம். ஆ.
இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி அது கருவாடுங்கிறதுனால கொஞ்சம் உப்பாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம் தக்காளி எல்லாம். அதனால உப்பு போட்டிருக்கேன். இதை இப்போ நம்ம மூடி வச்சுருவோம், இது வதங்கட்டும்.
ஆத்து.
பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி போட்டுருவோம். தக்காளி வெங்காயம் வதங்கினாதாங்க நம்மளுக்கு இந்த தொக்குக்கு நல்ல கிரேவி மாதிரி சூப்பராக இருக்குங்க. அதனால் அந்த தக்காளி வெங்காயத்தை மெயினாக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிடுவோம், தக்காளி வதங்கட்டும்.
ஆத்து.
பாருங்கள், சூப்பராக அது தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் இப்போ நம்ம வஞ்சரம் அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வஞ்சரம் பீஸை போட்டுடலாம். ரொம்ப நேரம் இதை வதக்க வேண்டாங்க. இதை அலசும் போதே அந்த துகுள் துகுலாக வருது அப்படியே மாவு. ஆனால் இந்த துகுலெல்லாம் நம்ம குழம்புல நல்லா சூப்பராக டேஸ்ட் கொடுக்குங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ரொம்ப கிளற வேணாம், உடஞ்சிரும் பீஸு. அவ்வளோதாங்க. நம்ம மிளகாத்தூள் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. நாங்கள் ஒரு 6 பேருக்கு செய்கிறோம். நான் ஒரு 4.5 ஸ்பூன் போட்டிருக்கேங்க வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது. நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வதங்கும் போதே உப்பு போட்டுட்டோங்க, கல் உப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வைங்க போதும். உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ, எங்களுக்கு 6 பேருக்கு வேணும், அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். அப்பப்போ கொஞ்சம் மெல்லமாக கிளறி விட்டுக்கோங்க, கருவாடு உடையாத அளவுக்கு. இதை மூடி போட்டு மூடிடுவோம். உப்பெல்லாம் நீங்கள் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு வதக்கியிருக்கோம், உங்களுக்கு பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். மெதுவாக கிளறி விடுங்க, கருவாடு உடையாத அளவுக்கு. அடி பிடிக்காமையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தொக்கு செய்யும்போது அடி பிடிச்சிரும். அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தொக்கு மாதிரி வரட்டுங்க. தொக்கு பதத்துக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான கருவாடு தொக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக பாருங்கள் எப்படி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுச்சுனாக்கா இன்னும் கெட்டி பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், கருவாடெல்லாம் உடையாமல் நல்லா பீஸோடு அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெதுவாக கிளறணும். இது ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணுங்கள் இந்த வஞ்சரம் கருவாடு தொக்கு செய்யும்போது. பாருங்கள், சூப்பராக அப்படியே பீஸ் பீஸாகவே இருக்குது பாருங்கள். இது சுட சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மழை காலத்தில் இது போல் கருவாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டாக்கா நல்லது, கோல்ட் ஆகாமல் உடம்பு நல்லா இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்கள் கருவாடு வஞ்சரம் கருவாடு தொக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக கிரேவி சூப்பராக ஆறினோடனே இன்னும் சூப்பராக இருக்கும். சுட சாதத்தில் போட்டு சூப்பராக சாப்பிட்லாம்.